வாடகைக்கு வாகனத்தை பெற்று ஏற்றிச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து சங்குப்பட்டியில் அவரை கொலை செய்தேன் பத்து பகு நகையை விற்று செலவு செய்தேன் சங்குப்பட்டி இளம் பெண் மரணத்தில் கொலையாளி திடுக்கிடும் வாக்கு மூலம் யாழ் நகர் முழுவதும் களமிறங்கிய போலீஸ் அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் சிக்கிய போதை பொருட்கள் தமிழர் பகுதியொன்றில் பயங்கர சம்பவம் இளம் தாயொருவர் கொடூரமாக கொலை கணவனும் பிள்ளையும் மாயம் சரிந்து விழுமளவுக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து வீதியில் சென்ற ஆபத்தான காட்சிகள் பல லட்சம் பெருமதியான பொருட்களை எரித்து சாம்பலாக்கிய வன்முறை குழு பட்டதாரி இளைஞர் யுவதிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல் அரசாங்க வேலைக்காய் காத்திருப்போருக்கு அரசாங்கம் கொடுத்த இன்ப அதிர்ச்சி இறந்த உடல்களை எரிக்கும் மேடையில் யாழில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை எரித்து போலீசார் நீதிபதிகள் முன்னிலையில் சம்பவம் அதி உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு கடுமையாக செய்த கட்டுப்பாட்டை இழந்து மோதிய கார் முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய முதிரை மர குற்றிகள் தருமபுரம் போலீஸாரால் மீட்பு கோட்டா கோகம தாக்குதல் சம்பவம் முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம் நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதை பொருளுடன் கைது நீண்டகால போதை வியாபாரி என்றும் தகவல் தொடர்பென விரிவான செய்திகள் பூனகரி சங்குப்பட்டி பாலத்து கருகாமையில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் தவில் வித்துவானை நேற்றைய தினம் அதிகாலை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது அத்துடன் கொலை செய்ய பயன்படுத்திய காரொன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட நபரை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீஸ் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தது படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசி மூலம் உரையாடி வந்த நிலையில் அக்டோபர் மாதம் அருகில் வாடகைக்கு நோக்கி பயணித்தனர் குளிர்பாலம் வழங்கியதை அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின் தான் கிளிநொச்சி உறுத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடைய பொருட்களை அழைத்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாக சந்தை நபர் தெரிவித்தார் சந்தேகம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்த சுமார் பத்து பவுன் நகையை குண்ணாகும்பையில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து பதினேழு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று அந்த பணத்தை சொந்த தேவைக்கு அவர் செலவழித்ததாக தெரிவித்தார் அதன் அடிப்படைகள் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக எழுபத்தி இரண்டு மணி நேரம் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர் கடந்த பத்து நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டக்கோட்டை காவல்துறை மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் சில விளக்குமதியில் வைக்கப்பட்டதோடு ஏனையோர் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது பவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது சம்பவம் தொடர்பில் கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் வேலை காரணமாக வெளியில் சென்று மாலை வீட்டுக்கு திரும்பிய போது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார் சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து விதியடியோரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் சடலத்தின் கழுத்து பகுதியில் கூறி ஆயுதத்தால் வெட்டப்பட்டதால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர் இதேவேளை குழந்தையுடன் பெண்ணின் கணவனும் மாயமாகி உள்ளனர் சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபைக்குச் சொந்தமான ஒன்று அளவுக்கு அதிகமான பயணிகளை கொண்டு ஏனையின் வீதி முகமாலை பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்தது அதிக வருமானத்தைப் பெற்றுக்கொள்ள போக்குவரத்து சபையில் ஈடுபடும் பேருந்துகள் அதிக அளவில் பயணிகளை கொண்டு ஆபத்தான முறையில் போக்குவரத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன குறிப்பாக அரச பேருந்துகள் சேவை நோக்கத்தில் தமது பணியைச் செய்வதை முழுமையாக விட்டுவிட்டு லாப நோக்கத்துடன் செயற்படுவதால் தற்பொழுது பயணிகள் இவ்வாறான பிரச்சினைக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட சூறாவத்தி பகுதியிலுள்ள வீடொன்றில் நேற்றிர அடையாளம் தெரியாத குழுவொன்று வன்முறையில் ஈடுபட்டுள்ளது பொருத்த வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறைக்குழு அங்கு நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது இதனால் முச்சக்கர வண்டி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதோடு வீட்டில் உள்ள பொருட்கள் அடித்து நொறுக்கப்பட்டன இந்நிலையில் வெளிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது சம்பவம் தொடர்பில் சுண்ணாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுண்ணாகம் காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெய்தீச தெரிவித்தார் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவிலான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையாலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்பொழுது தெரிவித்தார் யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா என்று நீதிமன்ற உத்தரவு கம்மி அளிக்கப்பட்டது இதன்போது தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோகிராம் கேரள கஞ்சா அளிக்கப்பட்டுள்ளது யாழ்ப்பாணம் கோம்பையின் மணல் இந்துமயானத்தில் உள்ள மின்தகன மேடையில் போடப்பட்டு யாழ்ப்பாண நீதவா நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார் மற்றும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவா நீதிமன்ற நீதவான் உசைன் ஆகியோரின் முன்னிலையில் நேற்று குறித்த போதைப்பொருள் தொகுதி அளிக்கப்பட்டது கடந்த சில வருடங்களாக நீதிமன்ற சான்று பொருட்களாக வைக்கப்பட்ட கேரள கஞ்சாவை இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளது போதைப் பொருட்களுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளதாகவும் இந்த சமரைக் கண்டு அஞ்ச வேண்டாம் என்றும் அதற்கு பேரவு தாரங்கள் என்றும் வடக்கு மண்ணில் இருந்து போதைப் பொருள் மாவியாக்கள் உட்பட பல குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்பை நாங்கள் அளிப்போம் என கடற்கரை நீரிகள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அழைப்பு விடுத்தார் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் சாவுகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவுகச்சேரி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற போது அவர் உரையாற்றுகையில் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார் வட்டவளை மத்தியில் இன்று அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணி அளவில் இடம்பெற்ற கார் விபத்தின் போது கார் மற்றும் மின் கம்பம் கடுமையாக சேதமடைந்துள்ளது அதிவேகமாக பயணித்த கார் வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட உயர் மின்னழுத்த மின் கம்பி அமைப்பின் கொங்கிரீட் கம்பத்தில் மோதி வாகனம் நின்றுவிட்டது விபத்து தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு வரும் வட்டவளை போலீசார் கார் கொங்கிரீட் கம்பம் இரண்டும் கடுமையாக சேதமடைந்துள்ளன என்றும் இந்த விபத்துக்கு வாகன சாரதியின் தூக்க கலக்கமே காரணம் என்றும் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர் முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் உள்ள மரத்தளபாட உற்பத்தி நிலையத்துக்கு எவ்வித அனுமதிப்பத்திரமின்றி வரப்பட்ட மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளன கண்டரக வாகனம் மற்றும் கேப்ரக வாகனங்களில் முதிரை மரக்குற்றிகளை இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் ஏற்றி வரப்படுவதாக தருமபுர போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சோதனை மேற்கொள்ளப்பட்டது இதன்போது முதிரை மரக்குற்றிகளை மீட்டதுடன் வாகனங்கள் மற்றும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் காலைமுக கோட்டா போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் இடம்பெற்ற விசாரணையில் முப்பத்தொரு சந்தைகனபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டமாதிபர் அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்தில் அறிவித்தார் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தணி சஜித் பண்டாரு இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்துடன் கோட்டா கோகம போராட்டம் தாக்கப்பட்ட போது அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காதன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் போலீஸ் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து அடிப்படை உரிமமனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசு சட்டத்தணி இந்த அறிவிப்பை முன்வைத்தார் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழா நிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன அதைத் தொடர்ந்து மனுக்களை விசாரித்த உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பை பின்னர் அறிவிப்பதாக ஒத்திவைத்தது இந்த மனுக்களில் பெயரிடப்பட்ட அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யப்படாத காரணத்தால் அவர்களுக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமை மனுவை தொடர வேண்டாம் என்றும் தரப்பினர் நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளனர் இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக முன்னாள் போலீஸ் மாதிபர் சி டி விக்ரமரத்தினர் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக செயற்பட்ட தேசப்பந்து தென்னக்கோன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றது மேற்படி நபர் கோண்டாவில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்ட நபர் நீண்ட காலமாக போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது